இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சவுந்தரபாண்டி வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. டேய் சனியா, என்ன ஃபோன் வந்துச்சா அப்படின்னு சொல்ல, ஐயா இன்னும் ஃபோன் வரலையா, இருங்க இருங்க, எதுக்கு கவலைப்படாதீங்க, நல்ல தரமான ஆளை தான் பிடிச்சிருக்கேன், கண்டிப்பாக ஃபோன் பண்ணி நமக்கு சாதகமாக தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்ல, இங்கிட்டு வந்துட்டு வீட்டில் மற்றவங்கள தான் காமிச்சிட்டு இருக்காங்க. டென்ஷனாக இருக்காங்க. உடனே வைகுண்ட சொல்கிறாங்க, ச்சே எந்த நேரத்தில் இவனை பெற்று போட்டேனே தெரியல, கெட்டின பொண்டாட்டிக்கு இன்னைக்கு பிறந்த நாள் ஆச்சே, பிறந்த நாளை தான் மறந்துட்டோம், சரி அவளுக்காக இப்படிலாம் ஏற்பாடு பண்ணியிருக்கமே, நேரத்துக்கு வந்து கேக் வெட்டணும், அவள் காத்துக்கிட்டு இருப்பாளேன்னு தெரியுதா, அந்த ரவுடி பையில என்னதான் பண்ண போகிறேன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். சே என் மக பாவம் இந்த குடும்பத்தில் வந்துட்டு சிக்கிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டிக்கும் பத்தாத குறைக்கா வந்துட்டு எடுத்து ஒத்து ஊதிக்கிட்டு இருக்காரு. உடனே இங்கிட்ட பரணி வந்துட்டு பார்க்குறேன், நானும் அவன் எப்போ தான் வரான்னு பார்க்குறேன், அவன் வந்தால் தான் நான் கேக் கட் பண்ணுவேன், இன்னைக்கு நான் வந்துட்டு கேக்கே கட் பண்ண போகிறது கிடையாது, மற்றவங்களுக்கு ஒன்றுனா இந்நேரம் ஞாபகம் வச்சிருப்பான்ல, இந்த குடும்பத்தில் எல்லாரும் வந்துட்டு அவனுக்கு முக்கியம், என்னை தவிர என் பிறந்த நாளை கூட வந்துட்டு ஞாபகம் இல்லை, இப்போ கேக் கட் பண்ணவும் வர மாட்டேக்கான், அவனுக்கு என்னை விட முக்கியமாக தானே எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இருந்தாலும் அண்ணே பண்ணுறது தப்புப்பா, இந்நேரத்துக்கு வந்துட்டு பரணி கஷ்டப்படுவான்னு அவனுக்கு தெரியாதா, வர வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா ஒருத்திக்க சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு எந்த இடத்துல போய் சண்டை போட்டுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானோ தெரியல, ரவுடி பையன் ரவுடி பையன் அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்ட திட்டிகிட்டு இருக்க நேரத்தில் விடு விடுன்னு வெட்டுக்கிளி வந்துட்டு, ஐயோ அண்ணனுக்கு ஏதோ பிரச்சனை போல, ரோட்டில் ஒருத்தனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தான், என்ன ஏதுன்னு கேட்டேன், எதனால வந்து சொல்கிற வீட்டுக்கு போன்னு சொன்னாங்க, மதினி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க வாங்கன்னு சொன்னேன், ஏதோ முக்கியமான விஷயம் நீ போ வாரேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல, பார்த்தீங்களா மாமா உங்கள் பையன் என்ன வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு, இந்த குடும்பத்தில் என்னை யாருமே மதிக்க மாட்றாங்க, நான் இங்கேருந்து போகிறது தானே உங்களுக்கு எல்லாம் நிம்மதியாக இருக்குது, இந்த பிறந்த நாளை கொண்டாடிட்டு சந்தோஷமாக போகலான்னு நினச்சேன், ஆனால் அந்த ஒரு சந்தோஷத்தை கூட எனக்கு யாருமே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்துட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு சனியனுக்கு ஒரு ஃபோன் வருது. வெளியில் போய் அண்ணே பிளான் சக்ஸஸ்னே, செயின் எங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, இந்த செயின் என்ன பண்ணுறதுன்னொன்னே டேய் வச்சுக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சனியை சொல்லிடுறாங்க. உடனே அவங்களும் ஏய் செயின் நமக்கு தான்டா, செம என்ஜாய் வாடா இன்னைக்கு மதாயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. இங்கிட்டு வந்துட்டு சனியை சவுந்தரபாண்டிக்கிட்ட சொல்கிறாங்க, ஐயா ஃபோன் வந்துருச்சு, செயின் நம்ம பசங்க கிட்ட தான் இருக்குது, இனிமேல் இந்த சண்முகத்தால் ஒன்றுமே பண்ண முடியாது, இப்போ பாருங்க நம்ம பாப்பா முன்னாடி அசிங்கப்பட்டு வந்து நிற்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக நக்கல் பண்ணி சிரிக்கிறாங்க. உடனே சவுந்தரபாண்டி சொல்கிறாங்க, ஆக மொத்தம் தெரிஞ்சு போச்சு அந்த ஒரு பையன் வரப்போகிறது இல்லைன்னு, இங்கே பாரு இன்னும் எதுக்காக இங்கே நின்று வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க, அவன் சாமானியத்துக்கு வந்துக்கிற மாதிரி தெரில, உனக்கு ஏதோ பரிசு கிரிசுன்னு கொடுக்க போகிறானே, அது கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை, அதனால தான் அவன் வரல, வேற எங்கேயோ வந்துட்டு அடித்தடி சண்டை விட்டு கிடக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. என் மருமகனை பற்றி பேசலாட்டி உங்களுக்கு தூக்கமே வராதே, நாங்கள் யாரும் சாப்பிடலன்னா எது பண்ணலனாலும் பரவாயில்ல, நீங்கள் நல்லா கொட்டிட்டு தானே தெம்பா உட்காந்துட்டு இருக்கீங்க, அப்புறம் என்ன பாசம் இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, சும்மா உட்காந்துருங்க அப்படின்னு சொல்ல கரெக்டாக அந்த இடத்துக்கு சண்முகம் வந்துடுறாங்க. எல்லாரும் மாற்றி மாற்றி சண்முகத்தை திட்டுறாங்க. பரணி வந்துட்டு இந்த வீட்டில் இருக்கிற ஒரு தூணு விளக்கமாத்து கூட முக்கியத்துவம் கொடுக்குற, ஆனால் எனக்கு கொடுக்க மாட்டேங்கல, தங்கச்சிக்கு வந்துட்டு பரிகாரம் பண்ணணும் அது இதுன்னு எல்லாம் ஞாபகம் இருக்குது, என்னோட பிறந்த நாள் ஞாபகம் இல்லை, இப்போ என்னன்னா இவ்வளோ நேரம் கழிச்சு வர்ற, ஏன்டா என்னை ஏன்டா ஒரு பொருளாக கூட மதிக்க மாட்டேங்க, நானும் ஒரு மனுஷி தானே, உன்னை கெட்டிக்கிட்டு தானே இந்த வீட்டுக்கு வந்தேன், என்னோட உணர்வுகளை நீ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டியா அப்படின்னு சொல்ல, இல்லை என்ன நடந்துச்சுன்னு கேளுல அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்கிறாங்க. இனிமேல் நீ சொல்கிறதெல்லாம் கேட்க நான் தயாராகவே இல்லை, எனக்கு சின்ன ஒரு சந்தோஷம் இதை கூட உன்னால் கொடுக்க முடியலனா நீ எப்படி என்னை வந்துட்டு சந்தோஷமாக பார்த்துக்கிருவ, உன்னை நம்பி நம்பி நான் ஏமாந்ததெல்லாம் போதும், இதோட இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்துட்டு திட்டுறாங்க. எங்கிட்ட வைகுண்டம் சொல்கிறாங்க, டேய் எவ்வளோ நேரம் காத்துட்டு கிடக்கும் தெரியுமாடா, ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு ஒரு பரணி இல்லை, எத்தனை பரணி வந்தாலும் நீ திருந்த போகிறதில்ல, அது மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ல, எப்போ நீயுமா அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா, ஆமாம் உன்னை ரவுடிங்களோட சண்டை போடுறது தான் நான் பெற்று விட்டுருக்கேன் பாரு, எப்படியே சண்டை போட்டுட்டே ஆள ரவுடி பையில ஆள அப்படின்னு சொல்ல, அப்பா நான் என்னப்பா வேணும்னே பாப்பா சண்டை போடுறேன், என்ன நினச்சி தெரியாமல் இப்படி மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கீங்களே, நானா வேணுக்குனே சண்டை போகிறேன், அவங்க தான் வந்து சண்டை போட்டாங்க அப்படின்னு சொல்ல, போதும்டா எதுவும் பேசாத, இனிமேலும் உன்னை நம்புறதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது, நீ என்ன சொன்னாலும் சரி சரின்னு மண்டையாட்டுற பரணியெல்லாம் என்னைக்கோ வந்துட்டு ஒளிஞ்சு போயிட்டா, நான் வந்துட்டு உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பரணி கோவமா அந்த இடத்த விட்டு கிளம்ப போகிறாங்க. ஏன் யாருமே என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லி, டேய் இப்போ தான்டா என் பொண்ணு உன்னை பற்றி நல்லா புரிஞ்சிட்டு இருக்கா, வெறும் பையன் உன்னை பற்றி நான் எவ்வளவோ சொன்னேன் கேட்கல, இப்போ தான் புரிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்ல சவுந்தரபாண்டியை முறைச்சிக்கிட்டே சவுந்தரபாண்டி பக்கத்தில் வர்றாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சு.